வணக்கம் ChatterFly Butterflies. இன்றைய மனத்தடங்கள் மைண்ட் ட்ராக்ஸ் நம்ம பேச போற விஷயம் பாடலும் உணர்வும். நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு விதத்துல பாட்டுக்கு அடிமைதாங்க. நம்மளோட உணர்வுகளை நம்ம வெளிப்படுத்துற விதமாவும் இருக்கலாம், இல்ல நமக்குள்ளேயே நம்ம அந்த உணர்வுகளை சரி செய்யற விதமாவும் இருக்கலாம். இசை கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில இருக்கு இல்லையா? காலையில முழிச்ச உடனேவே கௌசல்யா சுப்ரஜான்னு எத்தனை பேர் வீட்டுல நம்ம வீட்டுல எழுந்துட்டோம், இன்னைக்கு அவ்வளவுதான் தூக்கம் கலைஞ்சாச்சு, போர்வையை ரிமூவ் பண்ணணுன்றதுக்கு அந்த பாட்டு. இல்ல கந்த சஷ்டி கவசம் கேட்டாலே ஓ இன்னைக்கு ஏதோ சஷ்டி கிருத்திகை, நம்ம வீட்டுல இன்னைக்கு நான்வெஜ் கிடையாதுன்னு புரியறதா இருக்கட்டும். காலையில எழுந்துச்சு பரபரப்பா கிளம்பி போகும்போது பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி ஃபுல் க்ரௌடட் பஸ், நம்மளால உள்ள எப்படி இன்னொரு ஆள் ஏற முடியும்னு சிந்திக்க முடியாதபடிக்கு அழகான இளையராஜா சார் பாடல்கள், இல்ல எஸ்பிபி சாரோட குரல், சித்ராமாவோட குரல்னு அந்த டவுன் பஸ்ல அப்படியே வரும்போதே நமக்கு கேட்கும், ஆஹா இப்பதான் பாட்டு ஆரம்பிச்சிருக்கு. வரும்போதே டர டட டன், டர டட டர டட அப்படின்னு வரும்போது ஆஹா பாட்டோட ஆரம்பத்திலேயே நம்ம ஏறிடலாம் பஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு குஷியில அந்த மாதிரி ஒரு பஸ்ல ஏறி உட்காரத்துக்கு சீட்டு கிடைச்சிட்டா அதை விட குஷி. ஏன்னா சீக்வென்ஷியலா நல்ல பாட்டா போடுவாங்க. அதை விட ஜன்னல் சீட்டு கிடைச்சிட்டு நம்ம உட்கார்ந்து நம்ம பாட்டுக்கு வெளியில பார்த்துட்டு இன்னும் அஞ்சு ஸ்டாப் இருக்கு, ஆறு ஸ்டாப் இருக்குன்னு நினைச்சு நினைச்சு அடுத்து என்ன பாட்டு அடுத்து என்ன பாட்டுன்னு வர்ற ஒவ்வொரு பாட்டும் நமக்கு ரொம்ப பிடிச்ச பாடலா இருக்கும்போது அதுல இருக்கிற ஆனந்தம் இருக்கே, அது கொடுக்குற உணர்வு இருக்கே, அது கொடுக்குற பரபரப்பு, அந்த ஃபியூ மினிட்ஸ் எத்தனை நெரிச்சல் நெருக்கடி, நம்ம காலேஜ் போனா டெஸ்ட், வேலைக்கு போனா ப்ராஜெக்ட் டியூ, ஸ்கூலுக்கு போனா எக்ஸாம்னு என்ன ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அப்படியே எல்லாத்தையும் மறந்து அந்த பாட்டுல லயிச்சு போற ஒரு உணர்வு பேரானந்தம் இல்ல? லைஃப்ஸ் லிட்டில் பிளஷர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் சின்ன சின்ன விஷயமா இல்லையே. திரும்பி பார்த்தா நம்மளோட வாழ்க்கையோட எல்லா மெமரிஸ்லயும் எல்லா நினைவுகள்லயும் ஏதோ ஒரு விதத்துல பாடல்கள் கலந்துதான் இருக்கு இல்ல? இது மட்டுமாங்க, நம்ம ஒரு காலேஜ் ஸ்கூல்னு வந்த அப்புறம் குரூப் ஸ்டடின்னு ஒண்ணு பண்ணுவோம் தெரியுமா? அந்த பாதி குரூப் ஸ்டடியில பாட்டு கேட்கறதும் இல்ல பாட்டு பாடுறதும் விளையாடுறதும் தான் நடக்கும் இல்ல? சப்ஜெக்ட் கவர் பண்றோமோ இல்லையோ, அந்த டைம் ஒழுங்கா ஸ்டடிக்கு ப்ரிப்பேர் பண்றோமோ இல்லையோ, கண்டிப்பா ஏதாவது பாடியிருப்போம். நானும் என் பெஸ்ட் ஃப்ரெண்டும் அப்படிதாங்க. அப்போலாம் கம்ப்யூட்டர் வந்து புதுசு, ரொம்ப ரேர், யூடியூபே ரொம்ப புதுசு நான் காலேஜ் படிக்கிற காலத்துல. அப்போ நைட்டு ஒரு ஒரு மணிக்கு பாட்டு ஒரு பிரேக் எடுக்கலாம், டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது, ஒன் ஓ கிளாக் வரைக்கும் பிரேக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இளையராஜா அவர்களின் இசை பாடல்கள் எல்லாத்தையும் போட்டு கேட்போம். இப்பவும் சொல்றேன், அந்த பாசப்பறவைகள் இல்ல அந்த படத்துல டன் டடடன் டடன் டன் டடன் டன் அந்த அந்த வீணை பீஸ் வந்தாலே அது ஒரு மாதிரி அந்த ஏர்லி மார்னிங் நானும் என் ஃப்ரெண்டும் உட்காந்து அந்த பாட்டு கேட்டு நம்ம படிச்சு முடிச்சிடலாம், நாளைக்கு இந்த சப்ஜெக்ட் கவர் பண்ணி அந்த சப்ஜெக்ட் கவர் பண்ணி, ஓ my God நமக்கு இன்னும் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கு ஸ்டடி ஹாலிடேஸ்ல அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு அக்காம்ப்ளிஷ் பண்ணிட்ட ஒரு ஒரு சந்தோஷமும், அந்த பாடலை கேட்கும்போது வர ஆஹ் முழிச்சுக்கிற ஒரு எனர்ஜியும் வந்து இன்ன வரைக்கும் என்னால அந்த பாட்டு கேட்கும்போது ஃபீல் பண்ண முடியும். அந்த பாட்டே ஒரு செட்டிங்கே வந்து பாத்தீங்கன்னா பிரதர் சிஸ்டர் அவங்களோட ஸ்பௌசஸ் எல்லாம் சேர்ந்து சந்தோஷமா இருக்கிற ஃபீலிங்னாலும் எங்களுக்கு அது கொடுக்குற பரவசம் வேற. இன்னைக்கும் நாங்க பேசும்போது அந்த பாடல்களை பத்தி பேசிப்போம். இதே மாதிரி ரொம்ப ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கப்போ போகும்போது வரும்போது இந்த ரேடியோல பாட்டு கேட்போம் பாருங்க. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இந்த வானொலி, அந்த வானொலி, ஆடு, அந்த ரேடியோல கேட்ட ஆட்ஸ் நமக்கு எவ்வளோ ஒரு என்ன ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். ஒரு ரொம்ப லக்கியான ஒரு ஜென்ரேஷன் நினைக்கிறேங்க. செவன்டீஸ் எயிட்டிஸ்லாம் பிறந்தவங்கலாம் ரொம்ப லக்கியான ஜென்ரேஷன். ஏன்னா வீட்டில் ஒரு டிரான்சிஸ்டர் பார்த்துருக்கோம், ஃபர்ஸ்ட் டைம் கேசட் பிளேயர் பார்த்துருக்கோம், அங்கேருந்து சிடி பிளேயர், டிவிடி பிளேயர், அப்புறம் வாக்மேன், ஐபாட், அங்கேருந்து வந்து இப்போ பாருங்க எல்லாம் நம்மளோட உள்ளங்கையில நம்ம ஃபோன்லேயே எல்லாம் வர்றது. இத்தனை டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸும் நம்ம பார்த்தது மட்டும் இல்லை, அனுபவிச்சிருக்கோம் இல்லையா? எங்க வீட்டில் எங்க அப்பா ஒரு Panasonic white tape recorder plus cassette player வச்சிருந்தாங்க, வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து அவ்வளோ ஒரு ப்ரைஸ்ட் பொசிஷன். நைட்டு படுக்கும்போது சின்ன ரூமு, பெட்ல அம்மாவும் தம்பியும் இருப்பாங்க, நானும் அப்பாவும் கீழே பாய் போட்டு படுத்திருப்போம். அந்த கெசட்ல பிளேயர்ல போடும்போது, பாட்டு போடும்போதோ இல்லை ரேடியோ கேட்டுட்டே அப்படியே கண்ணு இழுத்துட்டே போகும்போது அப்படியே தூங்கிடுறதும், அதுல இருக்கிற சந்தோஷம், தாலாட்டு, அது வந்து இப்போ நினைச்சாலும் எனக்கு அப்படியே அந்த நாட்களுக்கு போயிட மாட்டோமா, அங்க போய் கொஞ்சம் ஒரு ஒரு நாள் அங்க இருந்துட்டு வர மாட்டோமா அப்படின்னு ஒரு ஏக்கம் வருது இல்ல? நம்மளோட உணர்வுகளோட கலந்த இந்த விஷயங்கள் பாருங்களேன். வெள்ளிக்கிழமை ஆனா ஒலியும் ஒலியும் டிவிங்கிறது அப்பெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. யாரோ ஒருத்தர் வீட்டுல இருக்கும், எல்லாம் அடிச்சு பிடிச்சு போய் ஜன்னல் வழியா பாக்குறது, யார் ஃப்ரண்ட்ல உட்காந்து பாக்குறதுன்னு அடிச்சு பிடிச்சு ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பார்க்கும்போது, இன்னைக்கு அஞ்சு பாட்டு வரப்போதா, இல்ல நாலு பாட்டு தான் வருமா, ஆட் பிரேக் பெருசாயிடுமா, இல்ல ஏதாவது நமக்கு புடிச்ச பாட்டை பாதியில கட் பண்ணிடுவாங்களா, டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி பயந்து பயந்து உட்காந்து பார்த்த ஞாபகம் கூட இருக்குங்க. அந்த ஒலியும் ஒலியும்ல நமக்கு ஓல்டு பாட்டு வந்துச்சுன்னா, அதாவது பிளாக் அண்ட் ஒயிட் வந்தாலே நமக்கெல்லாம் மூக்கு சுழிச்சுக்குவோம். இப்போ அதை ரசிக்க முடியுது, அந்த லிரிக்ஸோட வேல்யூ புரியுது பிளாக் அண்ட் ஒயிட் சாங்ஸுக்கு கூட. அப்போ நம்மளாம் நைன்டிஸ் எயிட்டிஸ்ல இருக்கும்போது அதெல்லாம் நமக்கு தெரியலல்ல, ஐயோ போரு பிளாக் அண்ட் ஒயிட் சாங்ஸ்ன்னு சொல்லி அம்மாங்கெல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க, அப்பாலாம் என்ஜாய் பண்ணுவாங்க.
அதே மாதிரி புதன்கிழமையானா சித்ரஹார்னு சொல்லிட்டு வேற வழி இல்லையே, தூர்தர்ஷன் தான். கேபிள் டிவி அவ்வளோ ப்ரிவலண்ட் இல்லை அப்போ, அவ்வளோ எஸ்டாப்ளிஷ் ஆகல. அந்த சித்ரஹார் தாம் ஹிந்தியே புரியலனாலும் உக்காந்து இப்போவும் எத்தனை பாடல்களுங்க தப்பா லிரிக்ஸை கத்து கூட பாடி இப்போ வரைக்கும் தப்பாவே பாடிட்டு இருக்க எத்தனை ஹிந்தி பாடல்கள் இருக்கு இல்லையா? அது இந்த கேசட் பிளேயர் வந்தப்போ சொல்லியே ஆகணுங்க. ஆம், சின்ன கேசட்ல பின்னாடி பேரெல்லாம் எழுதி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. உயிரே, அப்புறம் வந்து புதிய முகம், இந்த கேசட்லாம் வந்து எனக்கு வாங்கிட்டு அந்த கேசட்ல அந்த படத்தோட போஸ்டர் போட்டு பின்னாடி ஒரு ஒரு சாங்கும் போட்டு அது யாரு சிங்கர்ஸ்ன்னு எழுதி அந்த கேசட் பிளேயரை ரீவைண்ட் பண்ணி பின்னாடி இருக்க பின்னாடி திருப்பி போட்டோன்னே ஃபர்ஸ்ட் சாங் இது, இதுல வந்து நம்ம கொஞ்ச நேரம் ஓட்டுனா எவ்வளோ நிமிஷம் ஓட்டுனா நமக்கு கரெக்டா தேர்ட் சாங் பிளே ஆகும். இதெல்லாம் கத்து வச்சு இதெல்லாம் நம்ம திருப்பி திருப்பி ரிப்பீட்ல கேட்கறது, அந்த கையில எடுத்து டேப்பை சுத்துறது, இந்த பாடல்களும் அந்த பாடல்கள் நம்ம கிட்ட வந்து சேர்ற விதமும் எத்தனை ஒரு ஆனந்தத்தை நமக்கு கொடுக்குதுல்ல. யோசிச்சு பார்த்தா நம்ம வாழ்க்கையில நம்ம எதுவுமே பாட்டு இல்லாம இசை இல்லாம செய்யறதே இல்ல இல்ல. பாட்டு புக்குன்னு கூட அப்போ ஒண்ணு இருந்தது இல்லையாங்க. நம்ம லிரிக்ஸ் எல்லாம் பார்த்து நம்ம கூட பாடலாம், மேடையில போய் ஏறி பாடலாம். அப்போல்லாம் லைட் மியூசிக் ட்ரூப்ன்றது கல்யாணத்துல வந்து கச்சேரி பண்ணுவாங்க. அப்போ நமக்கு கிடைக்காதா மைக்கில் நம்ம குரல் கேட்கறது எத்தனை ஒரு பெரிய விஷயமா இருந்தது. இப்ப கேரியோக்கின்றது ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. குழந்தைங்களுக்கே அதெல்லாம் விளையாட்டா வாங்கி கொடுக்குறோம். அப்பெல்லாம் மைக்ல நம்ம குரல் கேட்கறதுங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். ஸ்கூல் குவயர்ல போய் நம்ம பாட மாட்டோமா? நம்மள ஃப்ரண்ட் ரோல நிக்க வைப்பாங்களா? நம்ம போய் ஸ்கூல்ல பாடும்போது, கோரஸ் பாடும்போது நம்மள ஃப்ரண்ட் ரோல நிக்க வச்சா அதுல ஒரு பெருமை. ஒரு பாட்டோட ஒரு ஒரு மெட்டு கத்து அந்த கரெக்டா அந்த ஹை டோன் ஹிட் பண்றதோ இல்ல லோ ஹிட் பண்றதோ இல்ல செகண்ட்ஸ்ல பாடும்போது அப்பப்பப்ப அந்த ஆக்கப்பல்லா சாங்ஸ் எல்லாம் கேட்கும்போது அப்படியே நமக்கு கூஸ்பம்ஸ் வரும் இல்லைங்க. உடம்புல இருக்க முடியெல்லாம் எழுந்திருச்சு நிற்கும் போது அந்த உணர்வுக்கு இணையே இல்லை இல்லையா? நான் காலேஜ் படிக்கும்போது அஞ்சு பொண்ணுங்க நாங்க ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம். அஞ்சாறு பொண்ணுங்க. இதுல ஒரு பொண்ணு கிட்ட வாக்மேன் இருந்துச்சு. அவங்க கிட்ட கேளடி கண்மணி கேசட் தான் போயிருந்துச்சு. இந்த நீ பாதி நான் பாதி கண்ணே அந்த பாட்டு கேட்கறதுக்கு என் காதுல ஒரு ஹியரிங் பீஸ், இன்னொரு ஃப்ரெண்டு இன்னொரு காதுல வச்சு ஒரு தடவை வாக் பண்ணும்போது நாங்க ரெண்டு பேரும் கேட்டு வருவோம். அடுத்த தடவை அடுத்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுட்டு வருவாங்க. அதாவது ஒரு பாடல் வந்து இன்னைக்கு நம்ம கையில எந்த பாட்டு வேணா நம்ம தேடினா உடனே கிடைக்கும்.
எந்த பாட்டு வேணாலும் ரொம்ப ஈஸியா பல மீடியாஸ் மூலியமா, ரேடியோ மூலியமா, பல ஆப்ஸ் மூலியமா நம்ம ஃபோன்ல போட்டு கேட்கலாம். ஆனா அப்போல்லாம் நம்ம எதிர்பார்க்காத சர்ப்ரைஸ் லைஃப்ல இந்த மாதிரி குட்டி குட்டி எதிர்பாராத சர்ப்ரைசஸ் எவ்வளோ அழகா அமைஞ்சது இல்ல.
நம்ம நம்ம நடந்து போகும்போது ஒரு பஸ்ல கேட்கிற பாடல், ஒரு டீ கடையில கேட்கிற பாடல், இன்னும் கொஞ்சம் ஸ்லோவா நடந்து போலாம், இந்த பாட்டு முடியிற வரைக்கும் இந்த தெருவு கிராஸ் பண்ண வேணாம்னு நினைக்கிறது, இல்ல இதுக்காகவே நடந்து போறது. எங்க அம்மா எத்தனை தடவை கடைக்கு அனுப்புனாலும் போவோம். ஏன்னா அந்த சைடு ரெண்டு பேர் வீட்டுல கேபிள் டிவி இருக்கு. அவங்க சன் மியூசிக்கோ இல்ல ஏதாவது ஒரு மியூசிக் சேனல் போட்டு விட்டா அப்படியே அந்த பாட்டு என்ன பாட்டு போடுறாங்கன்னு கேட்டுட்டு அப்படியே ஸ்லோவா போய் அப்படியே ஜன்னல் வழியா அந்த பாட்டை பார்த்துட்டு வர்றது. இல்ல நமக்கு கிடைக்கும்னு நிச்சயம் இல்லாதப்ப அதை நம்ம அனுபவிக்கிற அழகும் உணர்வும் அது ஒரு தனி சுகம்தான் இல்லையாங்க? இதே மாதிரி வந்து ஐபாட் அப்படின்னு ஒண்ணு வந்தப்போ நமக்கு வேண்டிய பாட்டெல்லாம் சிடி பிளேயர்ஸ் ஐபாட்லாம் வந்தப்போ நம்ம வேண்டிய பாட்டெல்லாம் கைப்பட படத்தோட எழுதி கொடுத்து அதை ஒருத்தவங்க கிட்ட கொடுத்து அவங்க நமக்கு அது சிடி பேர்ன் பண்ணி கொடுப்பாங்க பாருங்க. அது வந்த உடனே, ஏன்னா யூஸ்வலி கேசட் பிளேயர்ல கூட எல்லாம் ஒரே பட பாடல் இல்லையா, கேசட்டை திருப்பி போட்டா வேற படம், ஒரு சைட் போட்டா இன்னொரு படம், இங்க சைடு அஞ்சு பாட்டு அந்த சைடு அஞ்சு பாட்டு. ஸோ நம்ம ரெண்டு தடவை கேட்ட உடனே நமக்கு தெரிஞ்சிடும், முதல்ல இந்த பாடல், அப்புறம் ரெண்டாவது இந்த பாடல், மூணாவது இந்த பாடல்னு. ஆஹ் ஆனா நம்ம எழுதி கொடுக்கும்போது சிடி பேர்ன் பண்ண எழுதி கொடுக்கும்போது ஆஹ் நம்ம கொடுக்குற ஆர்டர்லயே பேர்ன் பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் மறந்துடுவாங்க. அது எங்கேருந்து எங்க வேணா ஜம்ப் பண்ணலாம். இப்ப கூட நான் சில பாடல்கள் அந்த அளவு கேட்டு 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 இந்த பாடல் முடிஞ்சா அடுத்த பாடல் வந்து எங்கேருந்தோ வரும். லைக் எப்படின்னா, நான் நேற்று இல்லாத மாற்றம் அந்த பாட்டுக்கு அடுத்தது என்னோட சிடி பிளேலிஸ்ட்ல வந்து ஆஹ் சீவலப்பேரி பாண்டியில இருந்து கிழக்கு செவக்கையிலேயே அந்த பாட்டு வரும். ஸோ இப்போ நேற்று இல்லாத மாற்றம் கேட்டா எனக்கு கண்டிப்பா போய் அடுத்தது அந்த பாட்டை வந்து யூடியூப்ல தேடி போய் பார்ப்பேன். ஸோ பாடல்கள் வந்து நம்மளோட வாழ்க்கையில வந்து எவ்வளவு முக்கியமான பங்கு வகிக்குது பாருங்களேன். இந்த லிரிக்ஸ் வந்து ஒரு ஒரு டைம்ல நம்ம கேட்கும்போது ஒவ்வொரு பாதிப்பு. நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்தப்ப கேளடி கண்மணின்னு ஒரு படம் இல்லையா, அந்த படத்துல வந்து அஹ் ஒரு தாய் இருப்பாங்க. அந்த குழந்தை வந்து சின்ன வயசுலயே அந்த தாய் இழந்துருவாங்க. அதுக்கு ஒரு பியூட்டிஃபுல் சாங் இருக்கு, அந்த மகளுக்கும் தாய்க்குமான ஒரு சாங்கு, ஆஹ் இது கற்பூர பொம்மை ஒன்றுன்னு சொல்லிட்டு. ரொம்ப குழந்தையா இருக்கும்போது அந்த பாட்டு கேட்டாலே, இன்ஃபேக்ட் நான் ரொம்ப வளர்ந்து காலேஜ் எல்லாம் படிக்கும்போது கூட அந்த பாட்டு கேட்டாலே எனக்கு உடனே எங்க அம்மாவை பார்க்கணும், ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு வலி வரும், எங்க அம்மா என்னை விட்டு போயிடுவாங்களோன்னு சொல்லிட்டு. ஆஹ் இப்போ வயசாக ஆக எங்க அம்மா நல்லா இருக்காங்க. ஆனா எங்க வயசாக ஆக அந்த உணர்வு, அந்த நம்ம அம்மா நமக்கு எவ்வளோ முக்கியமானவங்க, நிறைய இல்லையா, நம்ம நினைவுகள் வந்து நம்ம வளர வளர நமக்கு மெச்சூரிட்டி வளர்றதோ இல்ல புதுசா நம்ம சிந்தனைகளை கத்துக்கும் போது, மனுஷங்களை பார்க்கும்போது, அவங்க அனுபவங்களை கேட்கும் போது நமக்கு பிடித்த பாடலே நமக்கு பதியிற உணர்வு ஒண்ணு. அப்படியே வளர வளர நம்ம உணர்வுகள் மாறி அந்த பாட்டை கேட்கும்போது ரொம்ப ஒரு விதமான சுகம், வலி இருந்தா கூட சுகமான வலி ஆயிடுது இல்லையா?
இப்ப நமக்கு ஒரு பாட்டு பிடிக்குது அப்படின்னா அந்த பாடல்ல இருக்க உணர்வு தாங்க அதோட ஜீவன். ஒரே பாட்டு தான், அது எ- ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒரு மாதிரி பாதிச்சு அவங்களுக்கு அந்த பாட்டுல இருக்க ரசனைக்கான காரணம் நமக்கான காரணமா இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. எப்படி நம்ம எல்லாருடைய கைரேகையும் வேற வேறையோ அதே மாதிரிதான் நம்ம ப்ராசஸ் பண்றதும் வேற. நம்ம உணர்வுகளை நம்ம வெளிப்படுத்துறதும் உள்ளுக்குள்ளேயே உணர்றதும் வெவ்வேறுன்றதை நிரூபிக்கிறது தான் பாட்டு. இப்ப நமக்கு பிடிச்ச அதே பாட்டு இன்னொருத்தருக்கு பிடிக்கும் போது என்னமோ ஒரு ஆனந்தம் வருது இல்ல? சடனா நம்ம வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஃபேமிலி கூட இருக்க மாதிரி ஒரு தெம்பு வந்துரும் இல்லையா? சின்ன சின்ன விஷயங்கள் கூட இந்த பாடல் வந்து நமக்கு எவ்வளவு அழகா நம்மள நம்மள இந்த பிலாங்கிங் சொல்லுவாங்கல்ல, ஒரு சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங். ஓ கரெக்டா, ஓ உங்களுக்கும் அந்த பிடிக்குமா, உங்களுக்கும் இந்த பாடகர் பிடிக்குமா, உங்களுக்கும் இந்த இந்த படம் பிடிக்குமா அப்படின்னு கேட்கும்போது எத்தனை படங்கள், படம் பாக்குறதுங்கிறது அந்த காலத்துல ரொம்ப அபூர்வம். தியேட்டர் போறதெல்லாம் வந்து ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் வந்து பட்ஜெட் போட்டு பிளான் பண்ணி வெரி ரேர் மூவிஸ் போய் பாக்குறது. ஸோ அந்த பாடல்கள்லாம் இப்போ நமக்கு திடீர்னு ஞாபகம் வரும்போது போய் யூடியூப்ல பார்க்கும்போது, ஓ இது இப்படிதான் விஷுவலைஸ் பண்ணிருக்காங்களா அப்படின்னு இருக்கும். இப்பவும் வந்து நம்ம எல்லா பாடல்கள், இப்ப புது பாடல்கள் நம்ம கேட்டாலும் நடுவுல நமக்கான பாடல்கள்னு நம்ம தேடி போய் கேட்கும்போது மனசுக்கு அப்படியே ஒரு ஒரு சந்தோஷம், அப்படியே மயிலிறகால நீவி விடுற மாதிரி இல்லையா? நான் எப்ப பாட்டு இல்லாம எல்லாத்துக்கும் ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு இல்லையாங்க. ஒரு ஒரு விஷயத்துக்கும் அந்த உணர்வை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. நம்ம மனித குலம் வந்து எவ்வளவு உயர்ந்த குலம் இல்லையா? ஆஹ் ஒரு வயலினை கேட்டாலே it tugs at your heart இல்லையா? மனசு அப்படியே இதயத்தை வருடுற மாதிரி, வலியோ இல்ல வலியில் கலந்த சுகமோ, அந்த ஒரு வயலின் கேட்கும்போது, இந்த வீணை கேட்கும்போது, இந்த ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட் கேட்கும்போது, இந்த கிட்டார் பிளே பண்ணாலே அப்படியே இன்னைக்கும் நம்ம அந்த என் இனிய பொன் நிலாவையோட அந்த கிட்டார் கேட்கும்போது அப்படியே எங்கிருந்தோ சில் காத்து நம்மளுக்கு அடிச்சுட்டு போய் நம்ம அப்படியே அமைதியான ஒரு சூழ்நிலையில ரொம்ப ரம்யமா இருக்கா மாதிரி ஒரு உணர்வை அந்த மியூசிக்கால நம்ம கிட்ட கன்வே பண்ண முடியுது இல்லையா? புன்னகை மன்னனோட அந்த பியானோ பிட்ட கேட்டாலே அப்படியே ஏதோ ஒரு நம்ம ஒரு சென்ஸ் ஆஃப் அச்சீவ்மெண்ட், ஒரு ஒரு சென்ஸ் ஆஃப் பரவசம், உள்ளுக்குள்ள ஒரு ஒரு பப்ளிங் ஹாப்பினஸ், ஒரு ஒரு நூத்துக்கணக்கான பட்டர்ஃப்ளைஸ் பறந்து அப்படியே ஒரு பூ வனத்துல நடக்கிற மாதிரி ஒரு உணர்வு தான் எனக்கு கிடைக்கும். இதே மாதிரி தாங்க பக்தி பாடலும். அப்படியே நம்ம வந்து அந்த மாரியம்மா மாரியம்மா அந்த பாட்டெல்லாம் கேட்டா எத்தனை தடவை கேட்டாலும் அப்படியே நமக்கு அந்த உணர்வு வருங்க. எந்த சாமி பாட்டு கேட்டாலும் கடவுள் உள்ளமே, அன்பென்ற மழையிலே, இந்த அன்பென்ற மழையிலே பாட்டெல்லாம் பாடும்போது அப்படியே மனசு அப்படியே உருகி அந்த கிராஸ், அந்த ஹோலி கிராஸ நம்மளால வந்து உணர முடியுது இல்லையா? இந்த இசை அமைக்கிறவங்களும் இந்த இசையை நமக்கு பாடி வெளிப்படுத்துறவங்களும் நமக்கு பாடி நம்மளே நம்ம குரல் நல்லா இருக்கா, நமக்கு ஸ்ருதி வருதா, லயம் வருதாலாம் பார்க்காம நம்ம தனியா இருக்கும்போது பாடி நம்மளோட உணர்வை நம்ம பரிபூர்ணமா உணர்றதுக்காக கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரம் இல்லையா இசை. நம்ம எப்பவுமே இசையோடயே இருக்கணும் தாங்க நான் ஆசைப்படுறேன். நீங்க கண்டிப்பா உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு இசை கதை இருக்கும். உங்களுக்கு உங்க மியூசிக் எவ்வளோ பர்சனல், எவ்வளோ டிவைன், எவ்வளோ க்ளோஸ் டு ஹார்ட், இதெல்லாம் நீங்களும் எனக்கு காமெண்ட்ல சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த மனத்தடங்கள்ல நம்ம பாக்குற வரைக்கும் ஸ்டே ஹாப்பி, ஹாப்பி பட்டர்ஃப்ளைஸ்.